சிம்மங்கள் மோதின பழுவூர் சகோதரர்கள் மீது தஞ்சை புரிவாசிகள் தனிப்பட்ட அபிமானம் வைத்திருந்தார்கள் அந்த பழைய நகருக்கு புதிய பெருமையும் செல்வாக்கும் அளித்தவர்கள் பழுவேட்டரையர்கள் அல்லவா யானை குதிரை ஒட்டகங்களுடன் பவனி என்றால் எந்த நாளிலும் ஜனங்களுக்கு வேடிக்கை பார்ப்பதில் தான் அதிலும் தன அதிகாரி பெரிய பழுவேட்டரையர் தஞ்சையை விட்டு வெளியே போனாலும் சரி வெளியே போயிருந்து கோட்டைக்குள் பிரவேசித்தாலும் சரி வீதியின் இருபுறங்களிலும் ஜனங்கள் திரண்டு நின்று வேடிக்கை பார்ப்பார்கள் ஜய கோஷம் செய்வார்கள் வாழ்த்து கூறுவார்கள் பூமாரியும் பொறி மாறியும் பொழிவார்கள் சாதாரணமாய் பெரிய சகோதரர் வெளியில் போய்விட்டு வந்தால் இளையவர் கோட்டை வாசலில் வந்து நின்று வரவேற்று அழைத்து செல்வார் அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் கண்டதும் தழுவிக்கொள்ளும் காட்சி நீலகிரியும் பொதிகை மலையும் ஆலிங்கனம் செய்து கொள்வது போல் இருக்கும் இருவரும் ரெண்டு யானைகள் மீதோ அல்லது குதிரைகள் மீதோ ஏறிக்கொண்டு அருகருகே சென்றார்களானால் அந்த காட்சியை பார்க்க பதினாயிரம் கண்கள் வேண்டும் பழுவூர் சகோதரர்களை சிலர் ரண்யனுக்கும் இரண்யாட்சனுக்கும் ஒப்பிட்டு பேசுவார்கள் இன்னும் சிலர் சுந்தோப சுந்தர்கள் என்பார்கள் ராமரையும் பரதரையும் ஒத்த அருமை சகோதரர்கள் என்று பீமனையும் அர்ஜுனனையும் ஒத்த வீர சகோதரர்கள் என்றும் கூறுவோரும் உண்டு ஆனால் இன்றைக்கு பெரிய பழுவேட்டரையர் தஞ்சை கோட்டைக்குள் பிரவேசித்த அவருடன் வந்த பரிவாரங்கள் வழக்கமான முழக்கங்களை செய்த போதிலும் வீதிகளில் குதூகலம் ஆரவாரம் இல்லை ஜனக்கூட்டமும் அதிகமில்லை சின்ன பழுவேட்டரையர் கோட்டை வாசலுக்கு அண்ணனை வரவேற்பதற்காக வந்து காத்திருக்கவும் இல்லை ஆனால் தனாதிகாரி இதை பொருட்படுத்தாமல் நேரே தம்பியின் மாளிகைக்கு நோக்கி சென்றார் ஏதோ ஒரு முக்கியமான காரியத்தில் இளையவன் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார் ஒருவேளை சக்கரவர்த்தியின் உடல்நிலை ரொம்ப மோசமாகிவிட்டதோ அல்லது அல்லது பெரிய காரியம் தான் நடந்துவிட்டதோ என்ற ஐயம் உண்டாயிற்று ஆகையால் வழக்கத்தை விட துரிதமாகவே அவருடைய பரிவார ஊர்வலம் சென்று கோட்டை தளபதி சின்ன பழுவேட்டரையரின் மாளிகையை அடைந்தது மாளிகை வாசலுக்கு தமையனை வரவேற்க வந்த தளபதியின் முகத்தில் பரபரப்பும் கவலையும் காணப்பட்டது தமையனுக்கு வணக்கம் செலுத்தி பிறகு மார்புற தழுவிக் கொண்டார் இருவரும் மாளிகைக்குள் சென்றார்கள் நேரே அந்தரங்க மந்திர ஆலோசனை மண்டபத்துக்குள் பிரவேசித்தார்கள் இருவரும் தனிப்பட்டதும் தம்பி காலாந்தகா என்ன ஒரு மாதிரி இருக்கிறாய் ஏதாவது விசேஷம் உண்டா சக்கரவர்த்தி சுகமா என்று தமையனார் கேட்டார் சின்ன பழுவேட்டரையராகிய காலாந்தக கண்டர் சக்கரவர்த்தி எப்போதும் போல் இருக்கிறார் அவரது சுகத்தில் அபிவிருத்தியும் இல்லை சீர்கேடும் இல்லை என்றார் பின் ஏன் வாட்டமடைந்திருக்கிறது உன்முகம் ஏன் கோட்டை வாசலுக்கு வரவில்லை ஊரும் ஒரு மாதிரி சலசலப்பு குறைந்தது குறைந்திருக்கிறதே என்று பெரியவர் கேட்டார் அண்ணா ஒரு சிறு சம்பவம் நடந்திருக்கிறது பிரமாதம் ஒன்றுமில்லை அதை பற்றி பிற்பாடு சொல்கிறேன் தாங்கள் போன காரியங்கள் எல்லாம் எப்படி என்று கலாந்தகர் கண்ட கேட்டார் நான் சென்றிருந்த காரியம் பூரண வெற்றிதான் அழைத்திருந்தவர்கள் அவ்வளவு பேரும் கடம்பூருக்கு வந்திருந்தார்கள் எல்லோரும் ஒருமுகமாக உன் மருமகன் மதுராந்தகனை அடுத்த பட்டத்துக்கு உரியவன் என்று ஒப்புக்கொண்டார்கள் ஜெயகோஷத்துடன் ஆமோதித்தார்கள் நியாயத்துக்கு கட்டுப்படவில்லை என்றால் கத்தி எடுத்து போர் செய்து உரிமையை நிலைநாட்டவும் அவ்வளவு பேரும் சித்தமாய் இருக்கிறார்கள் கொல்லி மலவனும் வணங்காமுடி முனையறையனும் கூட ஒப்புக்கொண்டார்கள் என்றால் நம்முடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு தடை என்ன சம்புவராயர் தம் கோட்டை கொத்தளம் படை செல்வம் எல்லாவற்றையும் ஈடுபடுத்த சித்தமாய் இருக்கிறார் அவருடைய மகன் கந்தன் மாறன் மிக தீவிரமாய் இருக்கிறான் நடுநாட்டையும் திருமுனைப்பாடி நாட்டையும் பற்றி கவலையே இல்லை சோழ தேசம்தான் எப்போதும் நம் கையில் இருக்கிறது வேறு என்ன யோசனை திருக்கோவலூர் மலையமான் பல்லவன் பார்த்திபேந்திரன் கொடும்பாளூர் வேலன் இந்த மூன்று பேரும் தான் ஒருவேளை எதிர்க்க கூடும் அவர்களில் கொடும்பாளூரான் இங்கில்லை இலங்கையில் இருக்கிறான் மற்ற இருவராலும் என்ன புரட்டிவிட முடியும் கூடிய சீக்கிரத்தில் சக்கரவர்த்தியிடம் சொல்லி உடனே முடிவு செய்துவிட வேண்டியதுதான் என்றார் பெரிய பழுவேட்டரையர் தலைவர்களை பற்றி தாங்கள் சொல்வதெல்லாம் சரி ஜனங்கள் ஜனங்கள் ஆட்சேபித்தால் என்று கேட்டார் காலாந்தக கண்டர் ஆகா ஜனங்களை யார் கேட்கப் போகிறார்கள் ஜனங்களை கேட்டுக்கொண்ட ராஜ்ய காரியங்கள் நடக்கின்றன ஜனங்கள் ஆட்சேபிக்க துணிந்தால் மறுபடி அவர்கள் இம்மாதிரி காரியங்களில் பிரவேசிக்காதபடி செய்துவிட வேண்டும் அப்படி ஒன்றும் நேரும் என நான் நினைக்கவில்லை சக்கரவர்த்தியின் விருப்பம் என்றால் பேசாமல் அடங்கி விடுவார்கள் மேலும் அருள்மொழிவர்மன் நல்ல வேலையாக இலங்கையில் இருக்கிறான் அவன் இருந்தாலும் ஒருவேளை ஜனங்கள் தங்கள் குருட்டு அபிமானத்தை காட்ட முயல்வார்கள் ஆதித்த கரிகாலன் மீது ஜனங்கள் அவ்வளவு பிரேமை கொண்டிருக்கவில்லை மதுராந்தகன் மீது அவர்களுடைய அபிமானத்தை திருப்புவது சுலபம் சிவ பக்தன் உத்தம குணம் படைத்தவன் என்று ஏற்கனவே பெயர் வாங்கியிருக்கிறான் சுந்தர சோழரின் புதர்வல்கள் இருவரை காட்டிலும் உன் மருமகனுடைய முகத்தில் கலை அதிகம் என்பதுதான் உனக்கு தெரியுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கருதும் முட்டாள் ஜனங்கள் மதுராந்தக சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷிக்காவிட்டால் தான் ஆச்சரியமாக இருக்கும் எப்படி இருந்தாலும் நான் ஒருவன் இருக்கும்போது உனக்கென்ன கவலை ஆனால் வேலைக்காரப்படை இருக்கிறதே அவர்களை எப்படி சமாளிப்பது வேளக்கார படையார் சுந்தர சோழருக்கு தான் உயிர் விரதம் எடுத்தார்களே தவிர அவருடைய பிள்ளைகளுக்கு அல்லவே அப்படி அவர்கள் குறுக்கிட்டாலும் உன்னுடைய கோட்டை காவல் படை எங்கே போயிற்று ஒரு நாளிகை போதில் அவ்வளவு பேரையும் பிடித்து சிறையில் தள்ள வேண்டியதுதான் அண்ணா முக்கியமான எதிர்ப்பு பழையாறையிலிருந்து தான் வரும் அந்த கிளவியும் குமரியும் சேர்ந்து என்ன சூழ்ச்சி செய்வார்களோ தெரியாது அதைத்தான் முக்கியமாக கவனிக்க வேண்டும் தம்பி காலாந்தகா போயும் போயும் ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கா என்னை பயப்பட சொல்கிறாய் அவர்களுடைய தந்திர மந்திரங்களுக்கெல்லாம் மாற்று என்னிடம் இருக்கிறது கவலைப்படாதே ரெண்டு பிள்ளைகளையும் தஞ்சைக்கு வரும்படி அழைப்பு அனுப்ப வேண்டும் என்று சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறார் ஆதித்த கரிகாலன் வரமாட்டான் ஒருவேளை அருள்மொழி தந்தை கட்டளைப்படி புறப்பட்டு வருவான் அவனை தடுக்க வேண்டியதுதான் மதுராந்தகனுக்கு இளவரசு பட்டம் கட்டி சிம்மாசனத்தில் சகல அதிகாரங்களுடன் ஏற்றிய பிறகுதான் அவர்கள் இருவரும் வந்தால் வரலாம் அதற்கு முன் வரக்கூடாது இதை என்னிடம் விட்டுவிடு மற்றபடி நீ என்னவோ சிறிய விசேஷம் இங்கே நடந்ததாக சொன்னாயே அது என்ன காஞ்சியிலிருந்து வாலிபன் ஒருவன் வந்தான் சக்கரவர்த்திக்கு ஒரு ஓலையும் குந்தவைக்கு ஒரு ஓலையும் கொண்டு வந்தான் அவனை என்ன செய்தாய் ஓலைகளை பிடுங்கிக் கொண்டு அவனை சிறைப்படுத்தி இருக்கிறாய் அல்லவா இல்லை என்ன கடம்பூரில் தங்களை பார்த்ததாகவும் சக்கரவர்த்தியிடம் நேரில் கொடுக்கச் சொன்னதாகவும் கூறினான் அது உண்மையா ஆகா வெறும் பொய் கடம்பூரில் அலையாத வாலிபன் ஒருவன் மாறனின் சிநேகிதன் என்று சொல்லி கொண்டு வந்திருந்தான் ஆனால் ஓலை கொண்டு வந்திருப்பதாக என்னிடம் சொல்லவே இல்லையே அவன் முகத்தை பார்த்ததுமே சந்தேகித்தேன் அவனிடம் நீ ஏமாந்து போய்விட்டாயா என்ன ஆமண்ணா ஏமாந்துதான் போய்விட்டேன் தங்கள் பெயரைச் சொன்னதால் ஏமாந்தேன் அட மூடா ஏமாந்து என்ன செய்தாய் ஓலையை சக்கரவர்த்தியிடம் கொடுத்து விட்டாயா அதை பார்க்க கூட இல்லையா பார்த்தேன் அதில் ஒன்றுமில்லை காஞ்சி பொன் மாளிகைக்கு வரும்படி எழுதியிருந்தது ஓலையை கொடுத்துவிட்டு அந்த வாலிபன் ஏதோ அபாயம் என்று சொல்லி கொண்டிருந்தான் பிறகாவது சந்தேகத்தை சிறைப்படுத்தவில்லையா சந்தேகித்தேன் ஆனால் சிறைப்படுத்தவில்லை பின்னை என்ன செய்தாய் ஊர் பார்க்க வேண்டும் என்றான் பார்த்துவிட்டு வரட்டும் என்ற இரண்டு ஆட்களையும் பின்னோடு அனுப்பினேன் அவர்களை ஏமாற்றிவிட்டு மறைந்து விட்டான் அவனை தான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் அதனால்தான் தான் கோட்டை வாசலுக்கு கூட வரவில்லை நகர மக்களுக்கும் எச்சரிக்கை செய்திருக்கிறேன் அடைச்சி நீயும் ஒரு மனிதனா மீசை முளைக்காத ஒரு சிறு பிள்ளையிடமா ஏமாந்து போவாய் உனக்கு காலாந்தக கண்டன் என்று பெயர் வைத்தேனே என் முட்டாள்தனத்தை நொந்து கொள்ள வேண்டும் உன்னை கோட்டை தளபதியாக்கினே எனக்கு இது வேண்டியதுதான் என் பெயரை சொல்லி ஒரு தருதலைப் பயல் உன்னை ஏமாற்றிவிட்டான் என்று சொல்லிக்கொள்ள வெட்கமா இல்லையா வெறுமனே உங்கள் பெயரை சொன்னதோடு இல்லை உங்கள் முத்திரை மோதிரத்தையும் காட்டினான் அதை அவனுக்கு நீங்கள் கொடுத்தீர்களா இல்லவே இல்லை அப்படியெல்லாம் ஏமாந்துவிட நான் உன்னை போல் ஏமாளியா அவனிடம் முத்திரை மோதிரம் இருந்தது உண்மை என்னிடம் காட்டினான் கோட்டை வாசல் காவலர்களிடமும் காட்டிவிட்டு தான் உள்ளே புகுந்தான் நீங்கள் கொடுத்துராவிட்டால் இன்னும் ஒரே ஒரு இடத்திலிருந்துதான் அந்த அதை அவன் பெற்றிருக்க வேண்டும் யாரை சொல்கிறாய் தங்களால் யூகிக்க முடியவில்லையா தான் சொல்கிறேன் சீச்சே ஜாக்கிரதை நாக்கை அறுத்து விடுவேன் நாக்கை அறுத்தாலும் அருங்கள் தலையை கொய்தாலும் கொய்யுங்கள் வெகுநாளாய் சொல்ல விரும்பியதை இப்போது சொல்லிவிடுகிறேன் விஷ நாகத்தை இருக்கிறது என்று எண்ணி வீட்டில் வைத்து வளர்க்கிறீர்கள் அது ஒரு நாள் கடிக்கத்தான் போகிறது நம் எல்லோரையும் நாசம் செய்யப் போகிறது வேண்டாம் அவளை துரத்துவிட்டு மறுகாரியம் பாருங்கள் காலாந்தக கண்டா வெகு நாளாக உனக்கு சொல்ல எண்ணி இருந்த ஒரு விஷயத்தை நானும் உனக்கு இன்று சொல்கிறேன் வேறு எந்த காரியத்தை பற்றி வேண்டுமானாலும் உன் அபிப்பிராயத்தை நீ தாராளமாய் சொல்லலாம் என் காரியம் பிடிக்காவிட்டால் தைரியமாக கண்டித்து பேசலாம் ஆனால் நான் கைப்பிடித்து மணந்து கொண்டவளை பற்றி குறைவாக இனி எப்போதேனும் ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி உன்னை வளர்த்த அதே கையினால் உன்னை கொன்றுவிடுவேன் உனக்கு கத்தி பிடிக்க சொல்லிக் கொடுத்த நான் உன் கத்தியை பிடுங்கியே உன்னை வெட்டி கொள்ளுவேன் ஜாக்கிரதை அந்த இரு சகோதரர்களும் அப்போது போட்டுக்கொண்ட ஆத்திர சொற்போர் சிங்கமும் சிங்கமும் மோதி பயங்கரமான சண்டை பிடிப்பது போலவே இருந்தது அவர்களுடைய குரலும் சிம்ம கர்ஜனையைப் போலவே முழங்கிற்று அவர்கள் பேசியது அந்தரங்க மந்திர ஆலோசனை மண்டபத்தில்தான் என்றாலும் வெளியில் காத்திருந்தவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய குரல் விவரம் இன்னதென்று தெரியாமல் இடி முழக்கம் போல் கேட்டது அனைவரும் என்ன விபரீதமோ என்று நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்